வணக்கங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட இருக்க நம்ம லைஃப் பார்ட்னர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தவறே செய்யாமல் நம்மளை காயப்படுத்திடுறாருன்னு வைங்க. காயப்படுத்தி மனசு ரொம்ப வலிக்க வச்சிடுறாங்கன்னு வைங்க. அந்த வலிகளோட வாழ்க்கை நடத்துறதுன்றது ரொம்ப கொடுமையானதுங்க. அந்த லைஃப் பார்ட்னரை பார்க்கக்குள்ளெல்லாம் வலிக்குங்க. ஐயோ இப்படியா அப்படியா அப்படின்னு. அது தெரியாமல் அந்த லைஃப் பார்ட்னர் காயப்படுத்தின அடுத்த நிமிஷமே யதார்த்தத்துக்கு வந்துடுவாங்க. ஆனால் அந்த காயப்பட்டவங்க இருக்காங்க தெரியுங்களா, அவங்க வந்து காலத்துக்கும் அந்த வாழ்க்கை பயணத்தில் அந்த காயங்களும் ஆறப்போகிறது கிடையாது, அந்த வலிகளும் மாறப்போகிறது கிடையாதுங்க. அந்த வலிகளை சுமந்துக்கிட்டு அந்த லைஃப் பார்ட்னரோட வாழ்க்கை நடத்தும் பொழுது ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. உண்மைதானே? இது போல தாங்க நிறையா பேருடைய வாழ்க்கை இன்றைக்கும் வாழ்க்கைன்ற படகுல பயணிச்சிட்ருக்காங்க. காலம் மாறும். நன்றிங்க.